ஏய் தம்பி, நான் ஏறுடா, புள்ள ஏறு, புள்ள ஏறு.
ஏய் வாடா, ஏய் வாடா நீ.
ஏய் முத்து. ஜெர்சி சொன்னீங்க, ஜெர்சி சொன்னீங்க. ரெண்டு டீம் ஈக்குவல் டீம் தான்.
ஏய் எத்தனை எத்தனை பாயிண்ட்?
ஒரு லோன்.
Patna Pirates one loan.
அவங்களும் ஒரு நாங்களும் ஒரு லோன் தான்.
அந்த ரவுண்ட் யார் ஜெயிக்கிறா அவ்வளவுதான்.
ரெண்டு லோன் தான்.
Royal Kings raid, first raid.
பல்குத்து பல்குத்தீரே. ஏய் சூப்பர்.
அப்படி இருந்துகிட்டு கோட்டை.
நே பின்னாடி கோல பாத்துக்கோங்க சந்தோஷ். சொல்லிட்டோம்ல. ஏறிக்கோ வா.
அச்சச்சோ.
வாடா வாடா.
நான் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
போறேன், உள்ள போய்க்கிறேன். போடுறா பல்கு போடுறா. பல்கு குத்திட்டாம்ல. ரைட் ரைட், நீ ஆடு, நீ ஆடு ஆடு.
எத்தனை எவ்வளவு நேரம் ஆயிருச்சு?
பல்கு தம்பி, என்ன எவ்வளவு நேரம் ஆச்சு?
நின்றா நீ வாடாவே.
சல்லண்டு ஓடுறா. ஏ அவ்வளவுதான்.
அதுதானே சொன்னேன்.
ஏய்க்கு அவசரப்படுற?
வந்துரு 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 வந்துரு.
பட்னா பைரேட்ஸ் ரைடு.
இறங்குடா. டெக்னிக் யூஸ் பண்ணு. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கிடையாது, ஏறி போடா உள்ள. போடா கார்னர் போடா.
போ போ முத்து. ஏ வேலு போ. நிக்க.
ஏய் அடிச்சு கண்ணத்தோட ஒரு குடுப்பேன். கண்ணத்தோட ஒரு குடுக்குறான்.
எத்திரா எத்திரா எத்திரா, வந்துரு வந்துரு, போ வெளிய போ வெளிய போ.
ஏய் இங்கிட்டு வந்துரு. வந்துரு. ஏய் இப்போ நாங்க பயன்
Royal Kings one out, one point. Patna Pirates one point.
கபடி
kabaddi கபடி
என்னடா உட்கார்ந்துடா இருக்கான்?
உள்ளதாண்டா இருக்கான்.
கபடி.
ஏறி ஏறி வாடா.
ஏய்
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பிடிச்ச உடனே யாரும் போலடா. பாவம் அவன் என்ன செய்யலாம்?
கபடி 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 கபடி.
ஆவனே எங்க அண்ணனுக்கு புள்ளி வைக்காம எனக்கு புள்ளி வச்சு புள்ளினா
சரி அடிக்கண்டா கிட்ட அவனை பிடிச்சி இருக்கு பாத்துட்டு அப்புறம்.
பின்னாடி
ஏய் மா, நீ இந்த சைடு வாடா.
டோய் டோய் டோய்,
இந்த சைடு நீ வாடா. கொத்துறா, நான் பாத்துட்டேன். ஏய் ஆடுறா.
அவனை தொடுறா, அந்த இருக்கம் போடுறான் அவனை. ஒரே அந்த டோய் டோய் டோய், அப்படியே இருந்துக்கோ, அப்படியே இருந்துக்கோ கிஷோரே.
ஏய் இந்த சைடு ஏறியா.
பாத்தாரா கிஷோரே?
நீ சந்தோஷம், நம்மளுக்கு மட்டும் நல்லா செக் பண்றாங்களே.
வாங்க வாங்க, என்ன ஏறா. இந்த இங்க ஒருத்தன் முடிச்சுக்கிட்டு நிக்காம பாருங்க, போடுறா.
பாவம்னு விட்டுறீங்க பாயிண்ட.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏய் தள்ளி விடுறா.
ஓஹோ
ஏய்
Patna Pirates one point,
ஏறி வா. Two point.
two point.
ஏய் அப்படியே நான் கொண்டாடுறேன்.
வா வா, ஏறிக்கோ ஏறிக்கோ. அதே மாதிரி அடிக்கிற.
ஏய், சாத்து சாத்து மீட் சடா சாத்து.
நான் லைன் நிக்கிறேன்.
ஏய் ஏய் சரி, நான் பாட்டு
ஆமா, எங்களுக்கு லைன் லைன் லைன்.
ஏய், அம்பேர் இருக்காரா?
வாடா யாரே.
கபடி கபடி.
தம்பி வெளிய போங்க.
போட.
அட்ரா. என்ன
என்னது?
உன்னை அங்கே ஒண்ணு செய்ய மாட்டான், போட அவனை.
ஏய் ப்ரோ, அட எனக்கு
சும்மா உசு உசுதான்.
அருணா பாக்குறான்டா.
அனுமானம் வச்சுட்டாங்கடா.
போடு. டோவை டோவைடா, கால் உனக்கு நீளும்டா.
ஏய் ஏய், டாவ சாங்க.